திருச்சிற்றம்பலம். திரிசிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் திருச்சரிதம். மீனாட்சி அம்மை அருள் மழை பொழியும் மதுரையில் வாழ்ந்தவர்கள் சிதம்பரம் பிள்ளை அன்னத்தாச்சி தம்பதியர். சிதம்பரம் பிள்ளை மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் மீன் முத்திரையிடும் பணி செய்து வந்தார். திருக்கோயில் நிர்வாகத்தோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அங்கிருந்து கிளம்பி திருச்சிக்கு மேற்கே காவிரியின் தெற்கே இருக்கின்ற எண்ணெய் மாகாணம் என்ற ஊரில் வந்து தங்கினார். அப்பொழுது ஸ்ரீ பவ ஆண்டு பங்குனி மாதம் 26வது நாள், பொதுயுகம் 1815ஆம் ஆண்டு வியாழக்கிழமை, துவாதசி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் கூடிய நல்ல நாளில் மகர லக்னத்தில் அன்னத்தாச்சி அம்மையார் ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தார். ஆலவாய் அண்ணலின் பெயரையே குழந்தைக்குச் சூட்டி மகிழ்ந்தனர் பெற்றோர். மீனாட்சி சுந்தரம் என்பது அந்த திருநாமம். பின்னர் குடும்பத்தோடு சோமரசம்பேட்டைக்கு குடிபெயர்ந்தனர். குழந்தைக்கு அவரின் தந்தையே குருவும் ஆனார். தனது தந்தையாரிடம் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் நெடுங்கணக்கு, ஆத்திச்சூடி, அந்தாதிகள், கலம்பகங்கள், பிள்ளைத்தமிழ் நூல்கள், சதகங்கள், நிகண்டுகள், கணிதம் ஆகியவை மட்டுமல்லாமல் நன்னூல் போன்ற இலக்கண நூல்களையும் கற்றுத் தேர்ந்தார். இளமையிலேயே நன்னூல் முழுவதும் அவருக்கு மனனமாகி இருந்தது. யாப்பிலக்கணத்திற்கு தக்கபடி செய்யுள் புனையும் ஆற்றல் மீனாட்சி சுந்தரம் அவர்களிடம் இருந்ததை தந்தை கண்டு கொண்டார். தந்தை அறிவுறுத்தலின் பேரில் மலைக்கோட்டை மௌனமடம் வேலாயுத முனிவரிடம் பாடம் கேட்டார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். திருவாவடுதுறை ஆதீனம் 14வது பட்டம் வேளூர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர், ஸ்ரீ சிவாக்ர யோகிகள் மடத்தின் தலைவராக பிற்காலத்தில் ஆனவரான அம்பலவான முனிவர், கீழ்வேளூர் சுப்பிரமணிய பண்டாரம், காஞ்சிபுரம் சபாபதி முதலியார், தண்டி அலங்கார பரதேசியார் ஆகியோர்களிடம் பல்வேறு காலகட்டங்களில் பாடம் கேட்டார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். திருவம்பலம் தின்னமுதம் பிள்ளை, மழவை மகாலிங்கையர் போன்ற தமிழ் புலவர்களை அணுகி தக்க மரியாதை செலுத்தி அவர்களிடம் அளவளாவி தமிழ் இலக்கணம், இலக்கியம் தொடர்பான சந்தேகங்களை தீர்த்து கொண்டார். துறைமங்கலம் சிவப்பிரகாசர், காசிமடம் குமரகுருபரர், சிவஞான முனிவர், அதிவீரராம பாண்டியர் ஆகியோரின் பாடல்களில் மனதை பறிகொடுத்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் கம்பராமாயணம், கல்லாடம், தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் மற்றுமுள்ள சைவ திருமுறைகள் ஆகியவற்றிலும் ஆழ்ந்து அனுபவித்தார். இவரது 15 வயதில் இவருடைய தகப்பனார் காலமாயினார். அதன்பின் உறவினர்கள் காவேரியாச்சி என்ற பெண்ணை இவரது வாழ்க்கை துணைவியாக அமைத்தனர். இவர்களது மகன் சிதம்பரம் பிள்ளை. தமிழ் புலவர்களை கண்டு உரையாடுவதற்கும் தம் ஐயங்களை போக்கிக் கொள்வதற்கும் வாய்ப்பாக திரிசிரபுரம் என்று தற்பொழுதைய திருச்சிராப்பள்ளி செல்வதற்கு தீர்மானித்தார். திருச்சி மலைக்கோட்டை கீழ வீதியில் குடியேறினார். அங்கு முத்துவீரியம் என்னும் இலக்கண நூலை செய்த முத்துவீர வாத்தியார், திரிசிரபுரம் சோமசுந்தர முதலியார் முதலான புலவர்களுடன் அளவளாவும் வாய்ப்பை பெற்றார். வெளியூர் புலவர்கள் இவரை திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று குறிப்பிட்டனர். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களையும் தக்கவரிடம் பாடம் கேட்ட அவர் தமிழ் கற்பிப்பதையே தனது தொழிலாக கொண்டார். பலருக்கு கற்றுக் கொடுக்கின்ற காலத்திலும் தன்னைவிட புலமையானவர்களிடம் பாடம் கேட்பதையும் அவர் தொடர்ந்தார். திருவாவடுதுறை அம்பலவாண முனிவரிடம் கம்பர் அந்தாதியையும் கீழவேளூர் சுப்பிரமணிய தேசிகரிடம் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் இலக்கண விளக்கத்தை பாடம் கேட்டார். தனது 21வது வயதில் திரிசிரபுரம் செட்டி பண்டாரத்தையா என்பவரிடம் சிவதீட்சையும் க்ஷணிகலிங்க தாரணமும் பெற்றார். அன்று முதல் வெண்ணீரு வேந்தராகவே தமிழகம் வாழ்நாள் முழுவதும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை கண்டது. அந்த காலத்தில் புகழ்பெற்ற கோயில்களுக்கு தலபுராணம் எழுதும் வழக்கம் இருந்தது. அதை அடியொற்றி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களும் மிக நெருங்கியவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி பல திருக்கோயில்களுக்கு தலபுராணங்களை இயற்றினார். மிக அற்புதமான தமிழ் நடையில் கற்பனை செழிப்பும் கருத்து வளமும் உவமை நயமும் திருத்தல பெருமையை தெளிவாக விளக்கும் நூல் நயமும் கொண்டதாக இவர் எழுதிய தலபுராணங்கள் அமைந்தன. பல சிவ திருத்தலங்களுக்குச் சென்று அத்தலங்களை பற்றி தலபுராணங்களும் பதிகங்களும் அந்தாதிகளும் அங்குள்ள இறைவன் இறைவி மீது பிள்ளைத்தமிழ், கலம்பகம், கோவை, உலா, தூது, குறவஞ்சி முதலான நூல்களும் இயற்றினார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதியவற்றில் குசேலோபாக்கியானம் என்ற காப்பியமும் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற பிரபந்தமும் ஆதி குமரகுருபர சுவாமிகள் சரித்திரம் என்ற வாழ்க்கை வரலாறும் பிரதானமானவை. 1851இல் திரிசிரபுரத்தில் இருந்தவர்கள் விரும்பிய வண்ணம் சைவ எல்லப்ப நாவலர் இயற்றிய செவ்வந்தி புராணம் எனும் நூலை பதிப்பித்தார். தமிழ் ஆர்வம் ஆசிரிய தொழில் நிமித்தமாக 1860வது ஆண்டு முதல் மாயூரம் எனப்படும் மயிலாடுதுறையில் வசிக்கத் தொடங்கி அங்கிருந்து அடிக்கடி திருவாவடுதுறை மடத்திற்கு சென்று வந்தார். இவரது அறிவு திறனை அறிந்த திருவாவடுதுறை ஆதீனம் ஆதீன வித்வானாக நியமித்தது. ஆதீன கர்த்தர் அம்பலவாண தேசிகர் மீது கலம்பகம் பாடினார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். ஆதீன கர்த்தர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு மகாவித்வான் என்ற பட்டத்தை வழங்கி மகிழ்ந்தார். அன்று முதல் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்று அழைக்கப்பட்டார். 1871இல் தமிழ் தாத்தா என்று புகழப்படும் உ.வே. சுவாமிநாதையர் மகாவித்வானின் மாணாக்கர் ஆனார். அவர் இறுதி வரை தம் ஆசானோடு இருந்து பல்வேறு நூல்களை பாடம் கேட்டார். அதன் விளைவாகவே தமிழ் பற்றும் நூல்கள் மீதான நேசமும் பெற்றார்.
மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பட்டீஸ்வரம், திருப்பெருந்துறை, குன்றக்குடி முதலான தலங்களுக்குச் செல்வது வழக்கம். செல்லும் இடமெல்லாம் தலபுராணம், பதிகம் பாடுதல் அன்னாரது இயல்பு. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் 1876வது ஆண்டில் நோய்வாய்ப்பட்டார். அவருடைய மாணாக்கர் புதுச்சேரி சவேரிநாத பிள்ளை மார்பில் சாய்ந்த வண்ணம் திருவாசகத்தின் அடைக்கலப்பத்தை தமிழ்த்தாத்தா உ.வே. சுவாமிநாதையர் பாட தை மாதம் 20ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 1876இல் தம்முடைய 61வது வயதில் சிவபெருமான் திருவடி சேர்ந்தார். 19ஆம் நூற்றாண்டின் கம்பன், இணையிலா புலவன், புலவர்களின் புலவன், மெய்ஞானக் கடல், நாற்கவிக்கு இறை, சிரமலை வாழ் சைவ சிகாமணி முதலிய 30க்கும் மேற்பட்ட பட்டங்களையும் விருதுகளையும் பெற்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். தன்னுடைய குறுகிய வாழ்நாளில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல்களின் எண்ணிக்கை என்பது மலைக்க வைக்கும் எண்ணிக்கை. தலபுராணங்கள் 22, சரித்திர நூல்கள் 3, மான்மியம் 1, காப்பியங்கள் 2, பதிகம் 4, பதிற்றுப்பத்து அந்தாதி 6, யமக அந்தாதி 3, மாலை 7, பிள்ளைத்தமிழ் 10, கலம்பகம் 2, கோவை 3, உலா 1, தூது 2, குறவஞ்சி 1, மற்றைய நூல்கள் 7 என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல்கள் மொத்தம் 80 ஏறத்தாழ. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பாடிய பல பாடல்கள் பதிப்பிக்கப்படாமல் மறைந்து போயின. என்றாலும் அவர்தம் முதன்மைச் சீடரான தமிழ் தாத்தா உ.வே. சுவாமிநாதையர் அவர்கள் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் 5021 பாடல்களை பாதுகாத்து வழங்கி நமக்கு அருட்கொடை வழங்கியிருக்கின்றார். இனி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல்களின் பட்டியல். மாயூர புராணம், பிரபந்த திரட்டு முதல் பாகம். இதில் திருத்துருத்தி கச்சி விநாயகர் பதிகம், திருத்துருத்தி சுப்பிரமணிய சுவாமி பதிகம், திருவிடைமருதூர் மருதவாணர் தோத்திர பதிகம், திருப்பெருமணநல்லூர் திருவெண்ணீற்று உமை பிள்ளைத்தமிழ். பிரபந்த திரட்டு இரண்டாம் பாகம். இதில் திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் இருக்கின்றது. பிரபந்த திரட்டு ஒன்பதாம் பாகம். இதில் வாட்போக்கி கலம்பகம். பிரபந்த திரட்டு 12வது பாகம். இதில் திருவிடைமருதூர் உலா. பிரபந்த திரட்டுக்களாக சீர்காழிக்கோவை, திருப்பைஞ்ஞீலி திரிபு அந்தாதி. பிரபந்த திரட்டு 16வது பாகத்தில் துறைசை யமக அந்தாதி. பிரபந்த திரட்டு 20வது பாகத்தில் திருவூரை பதிற்றுப்பத்து அந்தாதி. பிரபந்த திரட்டு 21வது பாகத்தில் திருப்பழசை பதிற்றுப்பத்து அந்தாதி. பிரபந்த திரட்டு 22வது பாகத்தில் பூவாளூர் பதிற்றுப்பத்து அந்தாதி. பிரபந்த திரட்டு 26வது பகுதியில் திருச்சிராமலை யமக அந்தாதி என்று மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அருளிய நூல்கள் இவ்வாறு அமைகின்றன. திருச்சிற்றம்பலம்.